Ponneri Durga நகரில் குடியிருப்பு பகுதியில் மழைநீர் சூழ்ந்ததால் மக்கள் அவதி. பாம்புகள் நடமாட்டத்தால் அச்சத்துடன் வசிப்பதாக வேதனை. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சிக்குட்பட்ட துர்கா நகரில் 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையால் இங்குள்ள குடியிருப்புகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் மக்கள் பெரும் அவதி அடைந்துள்ளனர். அது மட்டுமில்லாமல் பாம்புகள் நடமாட்டம் அதிகம் உள்ளதால் தங்கள் குழந்தைகளுடன் அச்சத்துடன் இருப்பதாக பகுதிவாசிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். இதேபோல் அருகில் உள்ள பெருமாள் நகரில் பெரும்பாலான தெருக்களில் மழைநீர் சூழ்ந்துள்ளது. இதனால் தங்களது இயல்பு வாழ்க்கை முற்றிலும் முடங்கி உள்ளதாக பொதுமக்கள் வேதனையுடன் தெரிவித்தனர். மேலும் அவசர தேவைகளுக்கு ஆட்டோ மற்றும் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் தங்கள் பகுதிக்கு வருவதில்லை என தெரிவிக்கின்றனர். இந்த பகுதிகளில் மழைநீர் வடிகால்வாய் அமைக்கப்படாததாலே மழைநீர் தேங்க முக்கிய காரணம் என குற்றம் சாட்டுகின்றனர். இது குறித்து நகராட்சி அதிகாரிகளிடம் பலமுறை புகார் தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என மக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். எனவே வரும் காலங்களில் இந்த நிலை மீண்டும் ஏற்படாமல் தடுத்திட துர்கா நகர் மற்றும் பெருமாள் நகரில் மழைநீர் வடிகால்வாய் அமைத்திட நகராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுத்திட வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
அந்த கோயில் திறந்து ரொம்ப மோசமாக இருக்குல்ல. வருவாய் அதிகாரம் பக்கம் அந்த மாதிரி ரெண்டு மாதிரி மூட்டிக்கிறானுங்க. பயிர் மேலே அடிக்குதுன்னு என்ன பண்ணுதா? தண்ணி திரும்பாது. இப்போ தண்ணி தான் ஒதுக்குது. இந்த பக்கம் வருவாய் அதிகம்பா. என்ன பண்ணுறது? கேட்டால் நகராட்சி. இல்லையா?